விழிப்புணர்வு போர் ஸ்டாலினுக்கு விஜய் சவால், நானே தலைமைச் செயலகம் வருவேன். பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக நேரடியாக மக்களுடன் சந்திக்க முதல்வர் ஸ்டாலின் தயாராக இருக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். விமான நிலையம் அங்கு வராது என உறுதி அளிக்கவில்லை என்றால் பரந்தூர் மக்களை அழைத்து தலைமைச் செயலகத்தில் நேரில் முறையிட தயாராக இருக்கிறோம். அந்த நேரத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வந்தாலும் சந்திக்க தயார் என்று அவர் எச்சரித்துள்ளார். சென்னை பனையூரில் நடைபெற்ற தவெக செயற்குழு கூட்டத்தில் விஜய் பேசும்போது, பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக முதல்வருக்கு நாம் கடிதம் அனுப்பியிருந்தோம். மக்கள் பாதிக்கப்படாத வகையில் விமான நிலையம் அமையும் என அரசின் விளக்க அறிக்கை கூறியது. அந்த அறிக்கையில் பரந்தூரில் வெறும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் மட்டுமே இருப்பதாகவும் விமான நிலையம் வந்தாலும் பெரிதாக பாதிப்பு இல்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் பாதிக்கப்படாத வகையிலா? அப்படியென்றால் அதே இடத்தில் விமான நிலையம் வராது என திட்டவட்டமாக சொல்ல வேண்டும். இல்லை என்றால் வரப்போகிறது என சொல்ல வேண்டும். ஆனால் இரண்டையும் தவிர்த்துள்ளார். மட்டும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் என்றால் அவ்வளவு எளிதா? பதினைந்தாயிரம் மக்கள் அந்த பகுதியில் வாழ்கிறார்கள். அவர்களும் நம்மவர்கள்தானே. ஏன் அவர்களுக்கு அக்கறை காட்டப்படவில்லை? எதிர்க்கட்சியில் இருந்தால் மட்டும் மக்களுக்கு அக்கறை காட்ட வேண்டுமா? நீங்கள் மக்களின் முதல்வர் என அழைக்கப்பட விரும்புகிறீர்கள். ஆனால் பரந்தூர் பிரச்சனைக்கு அந்நியராக இருக்கிறீர்கள். விமான நிலையம் பரந்தூரில் வர வேண்டும் என பரிந்துரைத்தது உங்களது அரசுதானே என மத்திய அமைச்சர் கூறியுள்ளார். பரந்தூர் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை முதல்வர் இன்னும் சந்திக்கவில்லை. சமீபத்தில் நான் அவர்களை நேரில் சந்தித்து பேசினேன். இன்று பரந்தூரில் ஜாதி மத எல்லைகளை தாண்டி மக்கள் தங்கள் குடியிருப்பும் நீர்நிலைகளும் விவசாய நிலங்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என போராடி வருகின்றனர். அந்த மக்களை நேரில் சந்தித்து விமான நிலையம் வராது என உறுதி அளிக்குமாறு முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் செய்யவில்லை என்றால் நான் அவர்களையொட்டியே தலைமைச் செயலகம் வருவேன். அப்போது நேரில் உங்களை சந்தித்து முறையிட நேரிடும். அப்படியான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும். தலைமைச் செயலகத்திற்கு வரும்போது எந்த பிரச்சனையும் ஏற்பட்டாலும் அதை சந்திக்க தயார் என விஜய் தெரிவித்துள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.